அவர் பொய் பேசுறாருன்னு சொல்லாதீங்க, உண்மைக்கு புறம்பா பேசுறாருன்னு சொல்லுங்க. அவரு அந்த பெண்ணை கற்பழிச்சிட்டா அப்படி ஏன் சொல்றீங்க? அவர் உடல் இச்சையை தீர்த்து கொண்டார். இது கொஞ்சம் முடிஞ்சோன்னா அவங்க வந்து அதிமுகவின் திருட்டுகளும் உருட்டுகளும்னு ஆரம்பிப்பாங்க. நாங்க ரெண்டும் திரு திருன்னு இருட்டுக்குள்ள நின்று வந்து பிஜேபி எதுக்குது திமுகன்னு சொல்லி சொல்லும் போதெல்லாம் நீங்க தான் செய்தியை கொண்டு வரீங்க. பிஜேபி வந்துடும், அதுக்கு திமுக தான் பெரிய எதிரின்ட்டு. ஒருத்தர் பெருமைங்கிறாரு, காங்கிரஸ் கருப்பு கொடி காட்டுது, இன்னைக்கு இவங்க காட்டுறாங்க. எதிர்கட்சியா இருக்கும்போது இந்த பெருமைன்னு சொல்ற கட்சி காட்டுச்சு, காட்டுச்சுல்ல. அதிகாரத்துக்கு வந்தா வெள்ளை கொடை காட்டும், எதிர்கட்சியா இருந்தா கருப்பு கொடை காட்டும். அதிகாரத்துல இருந்தா welcome மோடின்னு சொல்லும், எதிர்கட்சியா இருந்தா கோ பேக் மோடின்னு சொல்லும். இந்த கருப்பு கொடி காட்டினோன்னா திரும்பி போயிடுவார. அவங்களுக்கு எதெல்லாம் பிரச்சனையா, இதெல்லாம் பிரச்சனையா, நாட்டுல பிரச்சனை. பதிமூணு லட்சம் பேர் டிஎன்பிஎஸ்சி எழுதி வெளி வெளியில் நிக்கிறான். பன்னெண்டாயிரம் பேர்ல ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு தான் பணி நியமனம்னு சொல்லியிருக்கிறாங்க. அவன் பசியோடு கதறிக்கிட்டு இருக்கான் நாட்டுல. அதெல்லாம் அவங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, ஒரு பிரச்சனை இல்லை. இதெல்லாம் புதுசா இந்த மாதிரி இவங்க பேசி இப்படியே மக்களை ஏமாற்றி ஏமாற்றி அதை எனக்கிட்ட போய் கேட்குறீங்க. எதையா நீங்க தான் மக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். இப்படி இந்த மாதிரி இருக்குடா அந்த நிலைமைன்னு. நீங்க அதை விட்டுருவியா? இவர் முன்வாரி இவருக்கு ஐம்பத்தெட்டு விழுக்காடு போடுறாங்க, இவருக்கு எழுபத்தெட்டு விழுக்காடு. நீங்க சொல்றதை பார்த்தா தமிழ்நாட்டில் உங்க கருத்து கணிப்படி இருநூறு விழுக்காடு வாக்குப்பதிவாகணும். ஒவ்வொருத்தருக்கு எழுபது இருக்குன்றீங்க, ஐம்பது இருக்குன்றீங்க, அறுபது இருக்குன்றீங்க, வேற ஏதாவது
சார், திமுகவின் திருட்டுகளும் உருட்டுகளும் அப்படின்னு அதிமுக இபிஎஸ் வந்து பிரச்சாரத்தை முன்னெடுத்திருக்காரு. அந்த பிரச்சாரத்தை எப்படி பாக்குறீங்க?
இது கொஞ்சம் முடிஞ்சோடனே அவங்க வந்து அதிமுகவின் திருட்டுகளும் உருட்டுகளும்னு ஆரம்பிப்பாங்க. நாங்க ரெண்டும் திரு திருன்னு இருட்டுக்குள்ள நின்று நாங்க மக்கள் முழிச்சுக்கிட்டு இருப்போம். இந்த உருட்டு தானே அறுபது வருஷமா நடக்குது தங்கச்சி. இவங்க இவங்கள சொல்றது அவங்கள சொல்றது. திமுக செஞ்ச அக்கிரமத்துல ஜெயா டிவியில அல்லது நியூஸ் ஜேயில பாருங்க, அதிமுக செஞ்சதை இந்த திமுக காரங்க தொலைக்காட்சியில பாருங்க. இது என்ன இது?
அப்படின்ட்டு அவங்க.
இது ஒன்றும் புதுசு இல்லையே. அவர் பொய் பேசுறாருன்னு சொல்லாதீங்க, உண்மைக்கு புறம்பா பேசுறாருன்னு சொல்லுங்கன்னு சொன்னவங்க தானே அவங்க. அவர் பேசுறது பொய்ன்னு எப்படி சொல்றீங்க? உண்மைக்கு புறம்பா பேசுறாரு. அவர் அந்த பெண்ணை கற்பழிச்சிட்டா அப்படி ஏன் சொல்றீங்க? அவர் உடல் இச்சையை தீர்த்து கொண்டார், அப்படிதான் நீங்க சொல்லணும். மாண்புமிகு நிதியமைச்சர் நமக்கு என்ன சொன்னாங்க? ஏன்னா ஒன்பதாயிரம் கோடியோட விஜய் மல்லையா ஓடி போயிட்டான், பதினாறு பதினாறாயிரம் கோடியோட நீரவ் மோடி ஓடி போயிட்டான், ஆறாயிரம் கோடியோட லலித் மோடி ஓடி போயிட்டான், இப்படி பண்ணிட்டாங்களேன்னு கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க? அப்படிலாம் சொன்னாதீங்க, ஏமாற்றிட்டு ஓடி போய் விட்டார்கள் என்று சொல்லாதீர்கள், முதலீடு செய்து தோற்று போனார்கள் என்று சொல்லுங்கள். நான் நான் கேட்டேன், அம்மா எனக்கு ஒரு ஆயிரம் கோடி கொடுங்கம்மா, நானும் முதலீடு செஞ்சு தோற்று போறேன்னு கூட சொன்னேன். அது மாதிரி இது திருட்டுன்னு எப்படி சொல்லுவீங்க? ஒரு எப்படி சொல்றது, முறைகேடு, முறைகேடு. நீங்க அப்படிதான் சொல்லணும், முறைகேடு அப்படிதான் சொல்லணும்.
தனித்து களம் காணக்கூடிய நாம் தமிழர் கட்சியோட வேட்பாளர்கள் பட்டியல் எப்ப சார் பார்க்கலாம்? எப்ப எதிர்பார்க்கலாம்?
அவசரம் அவசரம் அவசரம். மாநாடு போட்டு அறிவிக்கிறேன், கொஞ்சம் காத்துருங்க.
Kamal Hassan வந்து நாடாளுமன்ற உறுப்பினராக பதவி ஏற்றிருக்காரு.
அது அது அண்ணனுக்கு நான் வாழ்த்து சொல்லிட்டேன். அது அண்ணனுக்கு என்னுடைய வாழ்த்துக்கு நன்றி.